நீங்கள் எல்லாம் உபன்யாசம் பண்ணணும்னா ரொம்ப நாளாக கேட்டுன்னு இருக்கார். எனக்கு ஃபோன் பண்ணுறாரு, எப்போ வரேன் எப்போ வரேன்னு. நான் தான் சொன்னேன், திருநெல்வேலிக்கு அடிக்கடி உபன்யாசம் போவேன், அவ மேல உள்ள பிரியத்துக்காக போகவில்லை, அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. பின்ன எதுக்காக போறேன்னா, திருநெல்வேலி உபன்யாசத்துக்கு போனால் எப்படியும் அந்த 2-10 நாளில் 2-3 தடவை திருச்செந்தூர் முருகனை போய் பார்த்துருவேன். முருகனை தரிசனம் பண்ணலாமே. மதுரைக்கு கதைக்கு வரணும்னா என்ன ஆசைன்னா மீனாட்சியை பார்க்கணும், அதுக்காக தான் இந்த ஊர் கதைக்கு வரும். அம்பாளை பார்க்கணும், அதை விட வேற என்ன வேணும்? மனுஷர்களை நம்புவதை விட மனிதர்களுக்கே ஒரு சுவாவம் பாருங்கோ. ஒரு 20 வருஷம் 30 வருஷம் ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப ஸ்நேகமா இருப்பா. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரியம் போயிடும். நேத்தி வரையில் பிரியமா இருந்தவர், 20 வருஷமா பிரியா இருந்தவர் திடீர்னு மூஞ்சியை திருப்பின்னு போயிடுவார். இது மனுஷனுடைய சுவாவம். தெய்வங்கள் போகவே போக ந தெய்வ தோஷணம் வியர்த்தம் பவிஷ்யதி கதாச்சனா. மீனாட்சி சந்நிதியில் போய் நீங்க ஏத்தின மாலை, நீங்க ஏத்தின வழக்கு, என்னை விட்டு ஏத்தின வழக்கு உங்களுக்கு மறந்து போயிடும், அவள் மறந்து போக மாட்டாள். நீங்க போட்ட புஷ்பம் உங்களுக்கு மறந்து போயிடும், அவள் மறந்து போக மாட்டாள். நீங்க பண்ணின நமஸ்காரம் உங்களுக்கு மறந்து போயிடும், அவள் மறந்து போக மாட்டாள். அம்பாளை பார்த்து நம்மெல்லாம் பிரார்த்திக்க வேண்டியது என்ன தெரியுமா? மத்சம பாதகீனாஸ்தி பாபக்னி த்வத் சமானஹி ஏவம் ஞாத்வா மகாதேவி யதா யோக்கியம் ததா குரு அப்படின்னு ஒரு ஸ்லோகம். இது என்ன ஸ்லோகத்துக்கு என்ன அர்த்தம்? மத் சமஹ, சமம்னு சொல்றோம். ராமனுக்கு சமம், கிருஷ்ணனுக்கு சமம் அப்படின்னு சொல்றோம். அம்பாளை பார்த்து, மீனாட்சியை பார்த்து சொல்றோம், அம்பாளே, இந்த உலகத்துல என்னை விட பாவம் பண்ணினவன் உலகத்துல வேற யாரும் கிடையாது. மத் சமஹா பாதகீ நாஸ்தி, பாபம் பண்ணினவன் என்னை விட ஒத்தன் உலகத்துல கிடையவே கிடையாது. இல்லையே மாமா, பாதகின்னு உங்களை சொல்லிக்கிறீங்களே, நீங்களும் வேதாத்தியனம் பண்ணியிருக்கீள், யாகம் பண்ணேன், யஜ்யம் பண்ணேன், நிறைய பகவான் நாமா சொல்றேன் அப்படின்னு சொல்லுவேள். நான் என்ன சொல்றேன் தெரியுமா? போன ஜென்மால நான் நிறைய புண்ணியம் பண்ணியிருந்தேனே, ஆனால் இந்த ஜென்மால பிறவியையே தொற்றுக்க மாட்டேனே, மோட்சத்துக்கு என்ன பேர்ந்திருக்கணும் இல்லையா? ஆதௌ கர்ம பிரசங்காத் கலயதி கனுஷம் மாத்ருகுக்ஷௌ ஸ்திதம் மாம் விண்மூத்ராமேத்ய மத்தியே க்வதயதி நிதராம் ஜாடரோ ஜாதவேதா.
சிவாபராத க்ஷமாபன ஸ்தோத்திரம்னு ஒரு ஸ்தோத்திரம் ஆதிசங்கர பகவத்பாதாச்சாரியால் பண்ணியிருக்கார். ஆதௌ கர்ம பிரசங்காத், ஆதௌ முதன் முதலில், கர்ம பிரசங்காத் போன ஜன்மால பண்ணின புண்ணிய பாபத்துக்கு பலனாக இந்த ஜென்மால பிறவியாக என்னை ஒரு அம்மாவினுடைய வயத்துல பிறக்க வைத்தது. என்னது போன ஜன்மால பண்ணின புண்ணிய பாபம்? ஆதௌ கர்ம பிரசங்காத் கலயதி கலுஷம் மாத்ரு குக்ஷௌ ஸ்திதம் மாம், மாம் என்னை, மாத்ரு குக்ஷௌ அம்மாவினுடைய வயத்தில், ஸ்திதம் கொண்டு போய் உக்காத்தி வச்சது. எது? அந்த புண்ணிய பாபம். அது எப்படி இருந்தது? விண்மூத்ராமேத்ய மத்தியே குவதயதி நிதராம் ஜாடரோ ஜாதவேதாக. கர்ப்பவாசம் என்ன புண்ணியமா? அருவருக்கத்தக்கதான கர்ப்பவாசத்துக்குள்ளார இருந்தேன். அம்மா சாப்பிட்டதான உரப்பு சாமான்கள் எல்லாம் என்னை வந்து எரிச்சுது. ஜாடரோ ஜாதவேதா. எவ்வளவு கஷ்டம் பிரசவம், எவ்வளவு கஷ்டமோ அவ்வளவு கஷ்டம் மரணம். இதுல ஒரு பெரிய கஷ்டம் என்னன்னா, பிரசவத்துல என்ன கஷ்டத்தை அடைஞ்சோம்னு சொல்றதுக்கு இந்த குழந்தைக்கு வாய் வரையாது. மரணம் அடைஞ்ச பின்பு மரணத்தும் போது நான் இவ்வளவு கஷ்டம் அடைஞ்சேன்னு யாராலையும் சொல்ல முடியாது. அதனால வேதாந்த சாஸ்திரம் சொன்னது ஜனனமும் கஷ்டம் மரணமும் கஷ்டம். பின்ன என்ன, மகான்களுடைய வார்த்தைகளாலே அந்த கஷ்டங்களை நாம் உணரலாமே, தெரிஞ்சு கொள்ளலாமே ஒழிய உங்களால புத்தி பூர்வமாக ஜனனத்தையோ மரணத்தையோ உணர்ந்து கொள்ள முடியாது. சரீரத்துல பிராணன் இருக்கே, இந்த பிராணன் ஏதோ ஒரு இந்திரிய மூலமாக வெளியில கிளம்பும். அப்படி வெளியில கிளம்பும் பொழுது அந்த சரீரம் என்ன பாடுபடும்னு வேதாந்த சாஸ்திரம் சொன்னது. புரியுறாப்புல சொல்றேன். ஒரு பெரிய இரும்பு கம்பிய அக்னியில போட்டு நன்னா அக்னியாக ஆக்கின பின்பு சுட சுட அக்னியா இருக்கக்கூடிய அந்த இரும்பு கம்பியை தொடையில பிடிச்ச ஒரு இழுப்பு இழுத்தால், சூடு போடும் பொழுது அந்த சரீரம் என்ன கஷ்டத்தை அடையுமோ அவ்வளவு கஷ்டத்தை அடையுமா இந்த சரீரத்தை விட்டு உயிர் வெளியில் கிளம்பும் பொழுது. எதுக்கு சொல்ல வரேன், புண்ணியம் பண்ணியிருந்தா பிறவியே வந்திருக்காதே. மத்சமஹா பாதகீ நாஸ்தி. ஹே மீனாட்சி, பாபம் பண்ணினவாள்ல எனக்கு மேல ஒருத்தர் கிடையவே கிடையாது. மத்சம பாதகீ நாஸ்தி. ஆனா பாபக்னீ துவத்சமானஹி.
பக்தாளுடைய பாபங்களை போக்குறவள் ஒன்ன தவிர்த்து வேற ஒருத்தரும் கிடையாது. பாபக்னி துவத்சமானஹி, உனக்கு சமமா பாவத்தை போக்கக்கூடிய ஒரு தெய்வம் உலகத்தில் கிடையாது. பாபக்னி துவத்சமானஹி ஏவம் இவ்விதமாக ஞாத்வா நான் புரிந்து கொண்டு விட்டேன். மகாதேவி யதா யோக்கியம் ததா குரு, நான் பண்ணின பூஜை நமஸ்காரத்துக்கு என்ன கொடுக்கணுமோ அதை நீ எனக்கு கொடுத்து அருட்பாயாக அப்படிங்கிற பிரார்த்தனை ஸ்லோகம்.